Poongatru Thirumbuma சீரியலோட அப்கமிங் ப்ரோமோவில் எக்ஸிபிஷனில் நம்ம ஆனந்தி, ஆனந்தியோட ஃப்ரெண்டு குமரன், குமரனோட ஃப்ரெண்டு இவங்க எல்லாருமே சேர்ந்து புடவை கடையை புடவையை விற்கிறதுக்காக அங்கே கடை போட்டிருக்கிறாங்க. புடவை கடை எல்லாருமே ஒவ்வொரு வேலை விஷயமா வெளியில் போயிடுறாங்க. அந்த கடையிலேருந்து நம்ம ஆனந்தி மட்டும்தான் அந்த கடையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் வேற வேற கடையெல்லாம் இருக்கிறாங்க. அங்கே கரண்ட்டு ஷார்ட் சர்க்கியூட் ஆகி தீ பிடிச்சி எரிய ஆரம்பிக்குது. ஆனந்தியை வெளியில் வராமல் புடவெல்லாம் எரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லி புடவையை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள தீ வேகமாக பரவி ஆனந்தி மட்டும் உள்ளார மாட்டிக்கிறாங்க. ஆனந்தியோட ஃப்ரெண்டு ஆனந்தி உள்ளார இருக்கிறா அப்படின்னு நம்ம குமரன் கிட்ட சொன்னதுதான் உடனே நெருப்பு நுக்குன்னு பார்க்காம நம்ம குமரன் நெருப்புக்குள்ள புகுந்து ஆனந்தியை காப்பாற்ற போறாரு. ப்ரொமோவை இதோட முடிச்சிட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக நம்ம குமரன் ஆனந்தியை அப்படியே அலேக்கா தூக்கிக்கிட்டு வரதான் போறாரு. இதுக்கப்புறம்னாச்சும் தன்னோட காதலை ஆனந்தி கிட்ட வெளிப்படுத்துவாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.